அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியங்களும் அவை பெற்ற விருதுகளும் பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து பொதுவாக தமிழகத்தில் தமிழ் இலக்கியங்களுக்கு தரப்படக்கூடிய விருதுகள் இருக்கு. இது அல்லாமல் இந்திய அளவில் ஒவ்வொரு மாநில மொழிகளுக்கும் சிறந்தவற்றிற்கு விருது தரக்கூடிய தரப்படக்கூடிய விருதுகளும் இருக்கு. நம்ம இன்னைக்கு முதல் காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய அளவில் வழங்கப்படக்கூடிய குறிப்பிடத்தகுந்த விருதுகள் அதுல தம் அது பார்க்க போறோம். முதல்ல பார்க்கிறது ஞானபீட விருது. ஞானபீட விருது வந்து தமிழகத்துல இருவர் வாங்கி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரப்பாவை நாவலுக்காக அகிலன் ஞானபீட பரிசு பெற்றிருக்கிறார். அடுத்ததா வாழ்நாள் சாதனைக்காக ஜெயகாந்தன் ஆய் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றிருக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். இவர்கள் இருவருமே ஞானபீட விருது பெற்ற படைப்பாளர்கள். அதற்கடுத்து பார்க்கப்பட பார்க்க போறது சரஸ்வதி சம்மான் விருது பெற்றவர்கள். சரஸ்வதி சம்மான் விருது பெற்றவர் ஒருவர் தான் சரஸ்வதி சம்மான் விருது பெற்றிருக்கிறாரு. மன்னிக்கணும், இதுக்கு முன்னாடி ஜெயகாந்தன் இரண்டாயிரத்தி இரண்டில் விருது அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி எட்டில் பெற்றார். இரண்டாயிரத்தி இரண்டில் அறிவிக்கப்பட்டது. அடுத்து சரஸ்வதி சம்மான் விருது ராமானுஜருக்கு இன் ராமானுஜர் அந்த படைப்பிற்காக இந்திரா பார்த்தசாரதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சரஸ்வதி சம்மான் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து பார்க்க போறது ராஜராஜன் விருது. ராஜராஜன் விருது என்பது தமிழ் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படக்கூடிய விருது. இது தமிழக அளவில் வழங்கப்படக்கூடிய விருது தான். தமிழ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தால் வழங் வழங்கப்படக்கூடிய ராஜராஜன் விருது. இந்த ராஜராஜன் விருதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சுத்தானந்த பாரதியார் பாரத சக்தி மகாகாவியத்திற்காக ராஜராஜன் விருது பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜெயகாந்தன் சுந்தரகாண்டம் என்ற தனது நாவலுக்காக விருது பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கோவி மணிசேகரன் வேங்கை வனம் என்ற புதினத்திற்காக விருது பெற்றிருக்கிறாங்க. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தென்பாண்டி சிங்கம் என்ற படைப்பிற்காக கலைஞர் விருது பெற்றிருக்கிறார். அப்போ இங்கு நான்கு படைப்பாளர்கள் தொடர்ந்து நான்கு தொடர்ந்து இரண்டாண்டிற்கு ஒரு முறை வழங்கப்பட்ட அந்த விருதை பெற்றிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சுத்தானந்த பாரதியார் மகா பாரத சக்தி மகாகாவியம் என்ற படைப்பிற்காகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜெயகாந்தன் சுந்தரகாண்டம் என்ற புதின புதினத்திற்காகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கோவி மணிசேகரன் வேங்கை வனம் என்ற படைப்பிற்காகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி தென்பாண்டி சிங்கம் என்ற படைப்பிற்காகவும் சரஸ்வ ராஜராஜன் விருதை பெற்றிருக்கிறார்கள். அதற்கடுத்து சாகித்ய அகாதமி விருது. சாகித்ய அகாதமி விருது அது சாகித்ய அகாடமி விருதுனா என்ன அப்படின்றத நான் விரிவாக இன்னொரு காணொலியில் நான் கொடுத்துருக்கேன். அதை நான் இந்த காணொலிக்கு பின்னிணைப்பாக, இந்த காணொலியோட பின்னிணைப்பில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் பின்னிணைப்பை பார்த்து நீங்கள் அதை அந்த அந்த இடத்துக்கு போய் பார்க்க முடியும். அதில் நான் புதினத்திற்கு வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருதுகளையும் விரிவாக பேசியிருக்கேன். தமிழில் புதினத்திற்காக வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருதுகள் இருபத்தி எட்டு புதினங்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு தமிழில். அதற்கப்புறம் கட்டுரைகள் பதினெட்டு கட்டுரைகள். கட்டுரை அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்குள்ள பயண கட்டுரைகள், கடிதங்கள், திறனாய்வு நூல்கள் எல்லாமே வருது. அதுக்கப்புறம் சிறுகதை தொகுப்புகள் எட்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கின்றன. ஏழு கவிதை தொகுப்புகள் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கின்றன. சாகித்ய அகாடமி விருதுனா என்ன அப்படின்றதையும் புதினங்கள் பெற்ற சாகித்ய அகாடமி விருதுகளையும் நான் தனி காணொலியில கொடுத்திருக்கிறேன். இதுல மொத்தம் ஐந்து ஆண்டுகள் சாகித்ய அகாடமி விருது பெற விருது தமிழ் இலக்கியங்களுக்கு வழங்கப்படவில்லை. அந்த ஆண்டுகள் எப்பப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. இந்த ஐந்து ஆண்டுகளும் சாகித்ய அகாடமி விருதினை தமிழ் இலக்கியங்கள் பெறவில்லை அப்படின்றத பார்க்குறோம். இதில் நான் முதல்ல குறிப்பிட்ட அந்த இருபத்தி எட்டு புதினங்களை பற்றியும், அந்த சாகித்ய அகாடமினா என்ன, அந்த விருது என்ன, அதுக்கு வழங்கப்படக்கூடிய தொகை என்ன, அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தனி காணொலியில் கொடுத்திருக்கிறேன். பிற கட்டுரை, சிறுகதை, கவிதை இந்த பகுதிகளில் விருது பெற்றவர்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐ மன்னிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழின்பம் என்ற படைப்பிற்காக, அது வந்து ஒரு கட்டுரை வடிவில் இருக்கக்கூடிய படைப்பு, அந்த படைப்பிற்காக ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். இதுதான் தமிழ்ல முதன் முதல்ல வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்ட படைப்பு அப்படின்றத பார்க்குறோம். ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளையின் தமிழின்பம், இதுதான் முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பு, தமிழ் படைப்பு. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சக்கரவர்த்தி திருமகன் என்ற படைப்பிற்காக ராஜராஜ ராஜகோபாலாச்சாரியார் விருது பெறார். இது வந்து ஒரு உரைநடை நூல். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்கறை சீமையிலே என்ற பயண நூலுக்காக மீ பா சோமு அவர்கள் விருது பெறுகிறார்கள். வி பா சோமு, மீ பா சோமு சோமசுந்தரம் என்ற சோமு அவர்களுக்கு அக்கறை சீமையிலே என்ற பயண நூலுக்காக விருது தரப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ ராமானுஜர் என்ற வரலாற்று நூல், ராமானுஜருடைய வரலாற்று நூல், பிறர் வரலாற்று நூல், அதற்காக பி ஸ்ரீ ஆச்சாரியா வந்து சாகித்ய அகாடமி விருது பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, இதுவும் பிறர் வரலாற்று நூல் தான், வள்ளலாருடைய வரலாற்று நூல். அதை வந்து எழு எழுதியதற்காக மபொசி ம.பொ. சிவஞானம் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெறுகிறார்.
அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கி. வா. ஜெகநாதன் வீரர் உலகம் என்ற திறனாய்வு நூலுக்காக விருது பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கி. வா. ஜெகநாதன் வீரர் உலகம் என்ற திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆ ஸ்ரீனிவாச ராகவன் ராகவன் பிள்ளையாருக்கு ஆ சீனிவாச ராகவன் வெள்ளை பறவை என்ற செய்யுள் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெறுகிறார். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிதாசன் பிசிராந்தையார் என்ற நாடகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெறுகிறார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கு அழகிரிசாமி அவர்கள் அன்பளிப்பு என்ற தன்னுடைய சிறுகதை தொகுப்பிற்காக விருது பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கு அழகிரிசாமி அன்பளிப்பு என்ற சிறுகதை தொடை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு க த திருநாவுக்கரசு அவர்கள் திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற படைப்பிற்காக என்ற திறனாய்வு நூலுக்காக, திருக்குறள் பற்றிய திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அடுத்த நாள் அடுத்த ஆண்டிலேயே வந்து திரும்ப திறனாய்வுக்கு தான் விருது வழங்கப்படுது. ரா தண்டாயுதம் என்பவர் வந்து தற்கால தமிழ் இலக்கியம் என்ற திறனாய்வு நூலுக்காக விருது பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வல்லிக்கண்ணன் அவர்கள் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற குறிப்பிடத்தகுந்த ஒரு படைப்பு, புதுக்கவிதையுடைய இந்த வரலாற்றை வளர்ச்சியை தெரிந்து கொள்வதற்கு முக்கியமான ஒரு படைப்பு, அந்த திறனாய்வு நூலுக்காக வல்லிக்கண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு விருது பெற்றிருக்கிறார். அதற்கப்புறம் தி ஜானகிராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சக்தி வைத்தியம் என்ற சிறுகதைக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தி ஜானகிராமன் சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்புக்காக விருது பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு புதிய உரைநடை என்ற திறனாய்வு நூலுக்காக மா ராமலிங்கம் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது வென்றிருக்கிறார். அதற்கடுத்து ஆம், அடுத்து வரக்கூடியது ஒரு இலக்கிய வரலாற்று நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மணிக்கொடி காலம் என்ற இலக்கிய வரலாற்று நூலுக்காக பி எஸ் ராமையா ராமையா அவர்கள் பி எஸ் ராமையா பிள்ளையாருக்கு பி எஸ் ராமையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மணிக்கொடி காலம் என்ற இலக்கிய வரலாற்று நூலுக்காக விருது பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொமுசி ரகுநாதன் பாரதி காலமும் கருத்தும் என்ற குறிப்பிடத்தகுந்த பாரதி குறித்த ஒரு திறனாய்வு நூல், அந்த நூலுக்காக விருது பெற்றிருக்கிறார், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அச ஞானசம்பந்தன் கம்பன் புதிய பார்வை என்ற திறனாய்வு நூலுக்காகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த ஆண்டு கானா சு கானா சுப்பிரமணியம் அவர்கள் இலக்கியத்துக்கு ஓர் இயக்கம் என்ற திறனாய்வு நூலுக்காகவும் விருது பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆதவன் அவர்கள் முதலில் வரும் இரவு எனும் சிறுகதை தொகுப்பிற்காக விருது பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வாசை குழந்தைசாமி அவர்கள் வாழும் வாழும் வள்ளுவம் என்ற திறனாய்வு நூலுக்காக, திருக்குறள் குறித்த திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லாசா ராமாமிர்தம் அவர்கள் சிந்தாநதி என்ற தன் வரலாற்று நூல், அது வந்து தன்னை பற்றிய ஒரு வரலாற்று தன் வரலாற்று கட்டுரைகள் இருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கும். அந்த நூலுக்காக லாசா ராமாமிர்தம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அதற்கப்புறம் வரக்கூடிய காலத்துல நிறைய புதினங்கள் தான் தொடர்ந்து விருது வாங்குது. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இடையில வந்து ஒரு ஆறு ஆண்டுகள் தள்ளி ஏழு ஏழு ஆறு ஆண்டுகள் கழித்து தான் வந்து திரும்ப வேறு படைப்புக்கு புனி சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுது. அசோகமித்ரனுடைய அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆலாபனை என்ற கவிதை நூலுக்கு கவிதை நூலுக்கு ஆலாபனை என்ற கவிதை நூலுக்கு அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு விருது வழங்கப்படுகிறது. இரண்டாயிரமாவது ஆண்டு தி க சிவசங்கரனுடைய விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள் என்ற திறனாய்வு நூலுக்கு, விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள், அது குறைவாக கொடுத்துருக்கேன், பேட்டிகளையும் இணைத்துக்கோங்க, என்ற திறனாய்வு நூலுக்கு தி க சிவசங்கரனுக்கு இரண்டாயிரமாவது ஆண்டு விருது வழங்கப்படுகிறது. அடுத்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிற்பி பாலசுப்ரமணியனுடைய ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வணக்கம் வல் வள்ளுவ என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மு மேத்தாவுடைய ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இந்த மூன்றுமே கவிதை நூல்கள் ஓராண்டு விட்டு ஓராண்டு விட்டு ஓராண்டு விட்டு இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஆறு மூன்று நூ மூன்று ஆண்டுகளுமே வந்து கவிதை நூல்கள் விருது பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அதற்கப்புறமா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மேலாண்மை பொன்னுசாமியுடைய மின்சார பூ என்ற சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையொப்பம் என்ற புவியரசுடைய கவிதை நூலுக்கு கவிதை தொகுப்புக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சூடிய பூ சூடற்க என்ற சூடிய பூ சூடற்க என்ற நாஞ்சில் நாடனுடைய சிறுகதை தொகுப்பு, சூடிய பூ சூடற்க என்ற நாஞ்சில் நாடனின் சிறுகதை தொகுப்பிற்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விருது தரப்பட்டிருக்கு. அதற்கப்புறமும் இன்னும் இரண்டு படைப்புகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அண்மை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வண்ணதாசனுடைய என் சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு, என் சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும், இன்குலாபுடைய காந்தல் நாட்கள் என்ற கவிதை நூலுக்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டும், அது ரெண்டுமே இங்க குறிப்பா கொடுக்கப்படலாம், நான் நினைவுல வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வண்ணதாசனின் என் சிறு இசை என்ற சிறுகதை நூலுக்கும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காந்தல் நாட்கள் என்ற இன்குலாப்பின் கவிதை நூல்களு நூலுக்கும் கவிதை தொகுப்புக்கும் வந்து விருது வழங்கப்பட்டுள்ளது. இது எல்லாமே வந்து புதினம் தவிர பிற படைப்புகள் பெற்ற சாகித்ய அகாடமி விருதுகள், த பிற தமிழ் படைப்புகள் பெற்ற சாகித்ய அகாடமி விருதுகள். சாகித்ய அகாடமி விருதுகள்ல தமிழ் படைப்புகளுக்கு நேரடியாக தரப்படக்கூடிய விருதுகளும் இருக்கு. வேறு மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட படைப்புகளுக்கு வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருதுகளும் இருக்கு. அதே மாதிரி இங்கிருந்து சில தமிழ் படைப்புகள் வேறு மொழிகளுக்கு மொழி மாற்றம் செஞ்சு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அந்த மொழிபெயர்ப்புகளுக்கு தரப்பட்ட விருதுகளும் இருக்கு. அதையெல்லாம் அடுத்து வரக்கூடிய காணொலியில விரிவா பார்க்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி.